ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்ட பழமொழி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்க. கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தவறிழைத்தவன் மன்னிக்கப்படுவான், பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை, குற்றத்துக்கு தண்டனை தேவையற்றது, நீரில் மூழ்கினால் பாவம் கரையும். இந்த பழமொழிக்கான பொருள் பார்த்தீங்கன்னா பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. இந்த பழமொழியை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செடியை, பிறை, கொடியை, கடலை. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிறை. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தெய்வம் ஒன்று நினைக்கும் நாம் ஒன்று நினைக்க, நாம் ஒன்று நினைக்க ஒன்று நினைக்கும் தெய்வம், நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், தெய்வம் நினைக்கும் ஒன்று நாம் ஒன்று நினைக்க. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது தான். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். நெக்ஸ்ட் கொஷின், சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியாது, தெளிவாக தெரியும், நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்காது. சிலை மேல் எழுத்து போல அந்த பழமொழிக்கு பொருள் பார்த்தீங்கன்னா நிலைத்து நிற்கும். சிலையில் எழுதுறது நிலைத்து நிற்கும். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஆப்ஷன்ஸ் குறைவு, அழுக்கு, உப்பு, வெந்நீர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீர். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். இது மாதிரி பழமொழியை நிறைவு செய்க கேட்டிருந்தாங்கன்னா ஒரு ஒரு ஆப்ஷனையும் அதில் பொருத்தி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அதை கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பழமொழியை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மானத்தை மழை காக்கும், பயிரை குணம் காக்கும், மானத்தை பணம் காக்கும், உயிரை சொல் காக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மானத்தை மழை காக்கும். பழமொழி பார்த்தீங்கன்னா மரத்தை இலை காக்கும், மானத்தை மழை காக்கும். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் எழுதுக. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பயனற்ற சொல், உழைக்காதவன் செல்வம் அழியும், எளிதில் மனதில் பதித்தல், தற்செயல் நிகழ்வு. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காதவன் செல்வம் அழியும், குந்தி தின்றால் குன்றும் கரையும். உழைக்காமல் உட்காந்தே சாப்பிட்டா மலை போல் இருக்கிற செல்வமும் கரையும் அப்படிங்கிறது தான் பொருள். நெக்ஸ்ட் கொஷின், பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். அடுத்த ஆப்ஷன் நோயற்ற வாழ்வு வாழ்வோம் குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து, நோயற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம், நோயற்ற வாழ்வே குறைந்த செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். இந்த பழமொழிக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம் அப்படிங்கிறது தான் கரெக்டு.
நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பழமொழிகள். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. இங்கிலீஷில் கொடுத்து அதுக்கான தமிழ் மீனிங்கை கேட்குறாங்க. Art is long but life is short. Options பார்த்தீங்கன்னா கல்வி கற்பவர் கரையில நாள் சில, கல்வி கரையில கற்பவர் நாள் சில, கற்பவர் நாள் சில, கல்வி கரையில, கல்வி கரையில நாள் சில கற்பவர். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கல்வி கரையில கற்பவர் நாள் சில. நெக்ஸ்ட் கொஷின், உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. எந்த பழமொழி வந்து உழவை பற்றி சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல், வேலியே பயிரை மேய்வது போல, ஆடிப்பட்டம் தேடி விதை, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உழவு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி தெரியும். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இப்பழமொழியின் பொருள். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை, உண்பவர்கள் பலர், நேரமின்றி உழைப்பது, ரொட்டி பற்றாக்குறை. இதில் கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா நேரமின்றி உழைப்பது. இது மாதிரியான சொலவடைகள் வந்து 7th புக்கில் இருக்கும். இது ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாம். Next question, crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பாலை பார்த்தால் குழந்தை அழும், அழுத பிள்ளை பால் குடிக்கும், அழுதால் குழந்தைக்கு பால் கிடைக்கும், அழுத பிள்ளை பால் குடிக்காது. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அழுத பிள்ளை பால் குடிக்கும். ரொம்ப ஈஸியான கொஷின் தான் அது. அடுத்தது பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம் டேஷ், நினச்சதாம் கழுதை எடுத்ததாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம், அழுகிறவன் பக்கத்தில் இருந்தாலும் பதறு அரிசி ஆகுமா? கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். இதுவும் அந்த சொலவடைகள் லெசனில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அனுபவம் மூலம் அறிதல், கவலை இல்லாமல் இருத்தல், தன்னிலை உணர்தல், ஏமாற்றம் அடைதல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கவலை இல்லாமல் இருத்தல். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை பழமொழி கூறும் பொருள் தெளிக. இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டல், நன்றி மறவாமை, ஒற்றுமை, இரக்கம் காட்டல். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா நன்றி மறவாமை. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணீர் கொண்டு கல்லை கரைக்கலாம், தண்ணீர் மெதுவாக பாயும், கல் எப்பொழுதும் கரையும் தன்மை கொண்டது, தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இந்த பழமொழியை ஞாபகம் வச்சுக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே வாங்க. கட்டாயம் இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட பழமொழிக்கு ரிலேட்டட் கொஷின்ஸு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.